அம்மா, இன்னைக்கு என்னம்மா சமையல்?
இன்னைக்கு தராக்கு போகிறதால இன்னைக்கு குடலானம் ரொட்டி செய்கிறோமா. இந்த குடலானம் செஞ்சு வச்சுருக்கேன்.
ம்
இதெல்லாம் பாக்கெட்டை போட்டு எல்லாத்தையும் பாக்கெட்டை போட்டு எடுத்துகிட்டு ரொட்டி எடுத்துகிட்டு போகணும்.
ம் வேற?
என்ன இந்த குடலானம் பாரு, குடலானம் செஞ்சுருக்கேன், நிறையா செஞ்சு வச்சுருக்கேன்.
ஆ
எல்லாம் பாக்கெட்டை போடணும். உங்களுக்கு வீட்டில் இருக்கிறதால உனக்கு உருளைக்கிழங்கு காண்டா, உருளைக்கிழங்கு காண்டா, என்ன ரசம்
ம் சரி. ரசமா?
ரசம் வச்சுருக்கேன்.
சரி.
இந்த மாம்பழம் வச்சுருக்கேன், சாப்பிட்டுங்க. ஓகேவா? மாம்பழம் எடுத்துக்கோங்க, இதை வச்சு சாப்பிட்டுங்க.
ம்
நான் குடல் எடுத்துகிட்டு போய் பள்ளிவாசல் போயிட்டு வரோம்.
அவ்வளோதானாம்மா இன்னைக்கு?
இந்த டப்பாவில் வைக்கிறேன் பாரு, அது எடு. வா. குடல் குழம்பு பாக்கெட்டு போட்டாச்சு. ரொட்டி பரோட்டா வீட்டில் சுட்டோம். இதை பாருங்க, காலையில் எழுந்துச்சி போட்டாச்சு. பரோட்டா போட்டுட்டு குடல் குழம்பு ஆக்கி வச்சுட்டு அதை சூடு காட்ட முடியல. இதை போட்டு பாக்கெட் போட்டு இதை பாக்கெட் போட்டுட்டோம். இப்போ நாங்கள் தரகாக்கு திருமங்கலக்குடி கிளம்புறோம். கிளம்பி போய் எல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு அங்கெல்லாம் ஓதிட்டு வருவோம். பாருங்க இந்த டப்பாலாம் இது தொங்கிக்கிட்டு
இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். சரி.
கிளம்பி போயிட்டு வரோம். ஆ போய் பார்க்கலாம். பள்ளியாசலுக்கு போயிட்டுருக்கோம் பாருங்க. பேர பேத்திக்கெல்லாம் போயிட்டு கிளம்பிட்டோம். பையன் ஓட்டிட்டு வரான் காரை. நாங்கள் பள்ளியாசல் போன பிறகு அங்கே பார்த்துட்டு அந்த தரகெல்லாம் காட்டுறோம் உங்களுக்கு. ஆ பாருங்க, எல்லாரையும் எடுத்துங்க.